Hi viewers, welcome to Jawadu channel. நான் தான் உங்கள் சந்திரா. இப்போ நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் ஸ்பைருலினா கேப்சூலுங்க. ஸ்பைருலினா எதுலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கடல் பாசியிலேருந்து எடுக்கப்பட்டதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் அறுபத்தி அஞ்சு சதவீதம் புரோட்டீன் நிறைந்ததுங்க. அதனால தான் அதை பார்த்தீங்கன்னா ஹை சூப்பர் புரோட்டீன் ஃபுட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, தாது உப்புக்கள் இருக்குது, விட்டமின் இ இருக்குது, விட்டமின் ஏ அடங்கிய சூப்பரான ஒரு ஃபுட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்பேஸுக்கு போகிறாங்க இல்லைங்களா, விண்வெளிக்கு போகிறாங்க இல்லைங்களா, விண்வெளிக்கு போகிறவங்க அதிகமாக உணவு எடுத்துகிட்டு போகிறாங்களா? கிடையாதுங்க. அவங்க எடுத்துக்கக்கூடிய உணவில் அறுபது சதவீதம் ஸ்பைருலினா நிறைந்ததுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபுட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது இல்லைங்களா, என்ன ஒரு காரணம், என்ன ஒரு ரீசன் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கால்சியம் குறைபாட்டுனால தாங்க நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அதுக்காக நம்ம என்ன எடுத்துப்போம்னா பால் எடுத்துப்போங்க. அந்த பாலை விட இருபத்தி ஆறு மடங்கு கால்சியம் நிறைந்ததுங்க ஸ்பைருலினா. அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபுட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆயிரம் கிலோ பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அது ஸ்பைருலினால இருக்குங்க. இதை எடுத்துக்கிறது மூலிமா என்னென்ன பலன் என்னென்ன பலன் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் இருக்கு இல்லைங்களா, கேன்சர் செல்களை வராமல் தடுக்குதுங்க, கண் பார்வையை தெளிவுபடுத்துதுங்க, ரத்த சோகையை குணப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்குதுங்க, மன அமைதிப்படுத்துதுங்க, மனசை அமைதிப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது மூலயமா நம்ம எப்போதும் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாங்க. ரெகுலராக எடுத்துக்கிறது மூலயமா நம்ம எப்போதும் இளமையான ஒரு தோற்றத்தை காணலாங்க. எட்டு வயசு குழந்தையிலேருந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பைருலினா எடுத்துக்கலாங்க. ஸ்பைருலினா வாங்கி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் வாங்கி பயனடைன்னு சொல்லி விரும்புனீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டோர் டெலிவரி செய்து தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.